செப்டம்பர் 2, 2025. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. தங்கம் முக்கிய எதிர்ப்பை எதிர்கொள்கிறது. OP விதி கட்டுப்பாட்டில் உள்ளது. இன்றைய தங்கத்தின் திறப்பு விலை OP 3477 மற்றும் MLP 3462 ஆகும். தங்கம்க்கு மேலே இருக்கும் வரை அது பிவோட் 1 இல் 3514 வரை செல்லக்கூடும். ஆனால் KSI சிவப்பு நிறத்தில் தங்கியிருப்பதால் ஏறுமுகம் வரையறுக்கப்பட்டிருக்கலாம். தங்கம்க்கு கீழே வணிகம் செய்தால் அது பிவோட் 2 இல் 3469 மற்றும் MLP வரை செல்லக்கூடும். குறிப்பு: EMA 30 மற்றும் EMA 200 இரண்டும் அதன் கீழே இருப்பதால் தங்கம் இன்னும் ஏறுமுகத்தில் உள்ளது. ஆனால் வணிகர்கள் OP விதியை மதிக்க வேண்டும். தகவல் தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையை உருவாக்காது.